பருவநிலை மாற்றம் காலநிலை மாற்றம் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் அது என்னமோ அன்பு பண்ணி வந்தான் குளோபல் வார்மிங் பத்தி பேசினா ஏதோ கிளைமேட் சேஞ்ச் சொன்னா அவ்வளவுதான் இது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கூடிய விஷயம் சரி இது அவசியம் நீங்க தெரிஞ்சுக்கணும் நாங்க இது முப்பது வருஷமா நாங்க பேசிட்டு வரோம் நாங்க பேச தொடங்கின காலத்துல கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் வரப்போகுது வரப்போகுது வரப்போகுதுன்னு சொன்னோம் ஆனா அன்னைக்கு நான் நினைச்சேன் இது ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தான் வரும்னு பார்த்தேன் முப்பது ஆண்டுகளுக்கு இப்ப வந்துருச்சு முப்பது ஆண்டுகள் முன்பு தொடங்கின இப்போ முப்பது ஆண்டுகள் பார்த்தா இன்னைக்கு வந்துடுச்சு வந்துடுச்சுன்னா என்ன பருவம் மாறிட்டு வருது வெள்ளம் வந்துச்சுன்னா பெரும் வெள்ளம் மழை வந்துச்சுன்னா பெரும் மழை புயல் வந்துச்சுன்னா பெரும் புயல் வறட்சினா கடுமையான வறட்சி இது மாத்தி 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 வந்துட்டு இருக்குது இன்னும் வரப்போகுது இன்னைக்கு ஏதோ மழை பெய்யுது எல்லாம் இருக்கு ஆனா ஐநா சபை நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏதோ மழை பெய்யும் அதுக்கு என்ன செய்யணும் காவேரி குண்டார் திட்டம் காவிரியில் ஆண்டு தோறும் தண்ணி போயிட்டு இருக்கு சமீபத்தில் கடந்த மாதம் காவிரியில ஒரு நாள் ஒரு நாளில் பதினேழு டிஎம்சி தண்ணி கடல்ல போச்சு ஒரு நாளில் கடல்ல போச்சுன்னா என்னன்னு சொல்லுது மேட்டூர் அணை தொண்ணூற்றி மூணு டிஎம்சி கொள்ள அளவு கொண்ட மேட்டூர் அணைக்கு கீழே அந்த தண்ணியை தேக்கி வைக்கிறது இடம் இல்லை இவங்க யாருமே அதை கட்டல சா பிரச்சனையே அப்போ என்ன செய்யணும் அந்த தண்ணியெல்லாம் டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி இங்க அங்கங்க கொண்டு போகணும் அதுல ஒரு திட்டம் தான் கவிரி குண்டார் திட்டம் கரூர் பக்கத்தில் அங்க ஒரு தடுப்பணை கட்டி அங்கே தண்ணியை டைவர்ட் பண்ணி தெற்கை எடுத்துட்டு வரணும் தெற்குனா கரூர் மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் திருச்சியில கொஞ்சம் புதுக்கோட்டையில் கொஞ்சம் மதுரை மாவட்டம் வைகையில் வைகையில இருந்து இங்கே குண்டார் இங்கே தான் போகுது இந்த மாவட்டத்தில் அதெல்லாம் நம்ம மாற்றி அமைக்கலாம் ஏன்னா காவிரியில் சொல்ற அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பதினேழு டிஎம்சி தண்ணி போச்சு இந்த காவிரி குண்டார் திட்டம் இருபது டிஎம்சி தண்ணி அவ்வளவுதான் ஆண்டுதோறும் இருபது டிஎம்சி தண்ணி காவிரியில் போற மிச்ச நீர் மிக நீர் அதை எடுத்துட்டு வந்து இந்த காவாய் மூலமா எடுத்துட்டு வந்து இங்க இங்க இணைக்கிறது இந்த மாவட்டத்தை என்னச்சுன்னா உபரி நீர் மிச்சம் கடலில் போற தண்ணி தான் இதை உடனடியாக செய்தால்தான் நம் சந்ததியர்கள் இங்கே வாழ முடியும் இருக்கும் வாழ முடியும் அவ்வளவுதான் சந்தோஷமா வாழ முடியல வாழ முடியும் அதுக்கே இது ஒரு பிரச்சனை வரப்போகுது மேகமலை வெள்ளிமலை அங்கிருந்தாலும் வைகை அணை வருது குருவாக இருக்கு இப்ப வைகையில தண்ணி வரதில்லை அதுக்கு என்ன காரணம் தெரியுமா அங்க யாராவது மேகமலை வெள்ளிமலையில ஒன்றரை லட்சம் ஏக்கரை வந்து காடு அழிச்சுக்கிட்டு டி எஸ்டேட்டை போட்டாங்க ஒன்றரை லட்சம் ஏக்கர் காடு அழிச்சு டீ அந்த டி எஸ்டேட் யாரு ஒரு நாலஞ்சு பேர் தான் வச்சிருக்காங்க ஆனா பாதிப்பு யாருக்கும் நமக்கு தான் பாதிப்பு அதனால்தான் இந்த காடுகள்லாம் நம்ம வளர்க்கணும் தண்ணியை சேமிக்கணும் தாமிரபரணியில தண்ணி போகுது பன்னெண்டு டிஎம்சி பதிமூணு டிஎம்சி போகுது ஆண்டு தோறும் அதை இன்னும் கொஞ்சம் வடக்கில் எடுத்து போகலாம் இதெல்லாம் நிறைய செய்யலாம் செய்யறதுக்கு மனசு இருக்குது அதிகாரம் தான் இல்லை அதிகாரம் இருக்கிறவங்க செய்ய மாட்டாங்க காரணம் அவளுக்கு செய்ய தெரியல செய்ய தெரியல இல்லை தெரியல அவ்வளோ ஒரே வார்த்தையில் முடிச்சுருங்க